வணக்கம், உங்கள் Sivam Astro Prediction. I P L prediction போயிட்டுருக்கு, நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமே. ஐபிஎல்லோட ஐம்பத்தி இரண்டாவது match Bengaluru versus Gujarat. Already ஏற்கனவே ஒரு மேட்ச் இவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டாங்க அகமதாபாத்தில். அதில் RCB ஒரு இமாலய வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து அவங்க ரிட்டர்ன் டு ஹோம் கிரவுண்டுக்கு வராங்க. ஓகே, இதில் நேற்று மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று மேட்ச் வந்து மும்பை விசஸ் கேகேஆர். நம்ம சொன்ன பிளேயர்லாம் வந்திருந்தாங்க. அதில் ஒரு சின்ன இது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துஷாரா வந்தால் எடுத்துக்கங்கன்னு சொல்லி நான் டெலிகிராமில் போட்டேன். காரணம் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன பிளேயிங் லெவனில் துஷாரா இல்லை, அதனால் துஷாரா வந்தார்னா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி போட்டேன். அதில் அதே மாதிரி ஏன் அப்படின்னா, ரோஹித் சர்மா வந்து இம்பேக்ட் பிளேயராக வரார். ரோஹித் சர்மா வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நல்லா கவனிக்கணும், ரோஹித் சர்மா வந்து பிளேயிங் லெவனில் இருக்கும் போது நான் ஒரு கேப்டன் ஆப்ஷனாக கொடுத்துருந்தேன். ஆனால் அதே வந்து ரோஹித் சர்மா வந்து இம்பேக்ட் பிளேயராக வரும்போது அவர் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தேன். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து துஷாரா வராரு. ரோஹித் சர்மா வந்து ஒரு சில கிரக அமைப்புகள் படி அவங்க அந்த களத்தில் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பவர் அதிகம். களத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு பவர் இல்லை. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இந்த ஒரு மெத்தட் மட்டும் இல்லை, நிறைய மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் படி பார்க்கும்போது நேற்று வந்து ரோஹித் சர்மாவை நான் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி டெலிகிராமில் போட்டு அவர் இம்பேக்ட் பிளேயராக வந்தானே. அதுக்கு பிறகு துஷாராவை எடுத்துக்கங்க அப்படின்னு நான் மென்ஷனும் பண்ணிட்டேன். பட் துஷாரா வந்து மூணு விக்கெட் எடுத்தார். பும்ரா கொடுத்துருந்தோம், விக்கெட் எடுத்தார். மூணு விக்கெட் நாலு விக்கெட் எடுத்தார். ஹர்திக் பாண்டியா கொடுத்துருந்தோம், விக்கெட் எடுத்தார். ரன் அடிக்கலாம், ஆனால் விக்கெட் எடுத்துட்டார். அதே மாதிரி வந்து நேற்று வந்து பேட்டிங் எல்லாம் ஓரளவுக்கு நிறைய சொதப்பல்கள். யாருமே வந்து மும்பை இந்தியன்ஸில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, எல்லாருமே சொதப்பல்கள். நம்ம மும்பை இந்தியன்ஸை இஷான் கிஷன் கொடுக்கல, ரோஹித் சர்மா கொடுக்கல, நெகல் வதேரா கொடுக்கல, என்தீர் கொடுக்கல. பட் நம்ம ஹர்திக் பாண்டியா கொடுத்துருந்தோம் தெளிவாக. அதில் ஹர்திக் பாண்டியா அல்லது முகமது நபி யாரோ ஒருத்தங்க எடுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். முகமது நபி இல்லை, அதனால் ஹர்திக் பாண்டியா உள்ளே வந்துட்டார், ட்ரீம் டீம்லேயும் வந்துட்டார். பட் நேற்று வந்து ஆல்ரவுண்டர் ஆல்ரவுண்டர் பவுலர்ஸ் மேட்சாக போயிடுச்சு அன்ஃபார்ச்சுனேட்டாக. இது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ரோஹித் சர்மாவே இம்பாக்ட் பிளேயராக வெளியே உட்கார வைக்கும் போது அதெல்லாம் அந்த கேப்டன் எடுக்கக்கூடிய முடிவு, அதை நம்ம யாருமே தலையிட முடியாது. இது மாதிரி ஒரு சில விஷயங்களில் நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் வந்து மாறி போகிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது இன்டர்நேஷ்னல் மேட்சாக இருந்ததுன்னா இது மாதிரி இம்பேக்ட் மெத்தடு கிடையாது, யாரும் புதுசாக உள்ளே வர மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு மேட்ச் நல்லா போகும், ஸ்கோர் வரும். ஆல்ரெடி நாம் பார்த்துருப்போம் இந்த வேர்ல்டு கப்லலாம் நல்லா இருந்தது. அதே மாதிரி பிக் பாஷு உமன்ஸில் கூட ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தது. எஸ்ஏ டி டுவெண்ட்டி நிறைய மேட்சஸ் நம்ம பார்த்துருப்போம், கரெக்டாக போயிட்டுருக்கோம். இந்த இம்பேக்ட் மெத்தடை உள்ளே கொண்டாந்தோன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன்னா புதுசாக ஒரு பவுலர் வருவார், இம்பேக்ட் பிளேயர் அஞ்சு ஆறு பேர் இருக்கிறாங்க. அந்த அஞ்சு ஆறு பேர்த்தில் யார் வருவான்னு தெரியாது. பேட்டிங்க்கு ஒருத்தர் ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவாங்க, பவுலிங்க்கு ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவாங்க, சொல்லவும் முடியாது. நேற்று எந்திர வெளியே உட்கார வச்சுட்டு ரோஹித் சர்மா உள்ளே கொண்டாந்து இன்னொரு பவுலர் யாரோ ஒருத்தர் வந்து இன்னொரு பேட்ஸ்மேன் அவங்க வந்து உள்ளே கொண்டாந்துருந்தாங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் நேற்று வெற்றி பெற்றிருக்கும். இதான் அவங்க பண்ண தவறு. சரி, ஓகே, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி R C B versus Gujarat Titans match வந்து பெங்களூர் நடக்குது. இன்றைக்கி நைட்டு ஏழு முப்பது மணிக்கு. என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். அதிபதி யாருன்னா சனி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நாளைக்கு சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது இந்த நட்சத்திரம் கொஞ்சம் பெருசு. குரு பெயர்ச்சி வந்துருச்சு. இன்னையிலேருந்து வந்து அக்னி நட்சத்திரமும் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஸோ மேட்ச் ஆரம்பிக்கிறது வந்து விருச்சகத்தில் ஆரம்பிக்குது. விருச்சகத்தில் முழுமையாக மேட்ச் வந்து ஒம்பது இருபத்தி ஏழு வரைக்கும் மேட்ச் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இருபத்தி ஏழுலேருந்து பதினொன்று நாற்பது வரைக்கும் வந்து தனுசில் தான் இருக்கும். முழுமையாக விருச்சகத்தில் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸும் தனுசில் செகண்ட் இன்னிங்ஸும் மேட்ச் நடக்கும். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புதன், குரு, சந்திரன் இவங்கெல்லாம் ஆளுமையாக உள்ளவங்க, நல்லா விளையாடுவாங்க. அதில் சூரியன் சந்திரன் இணைவு இருந்தால் இன்னும் பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி தனுஷ் ரெண்டாவது இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன், சனி இவங்கெல்லாம் வந்து ஆளுமையாக உள்ளவங்க, நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணிப்பு. ஸோ இன்றைக்கி யார் யாருன்னா ஃபேப் டுப்ளசி தலைமையில் Virat Kohli, Will Jack, Glenn Maxwell, Chris Green, Dinesh Karthik, Swapnil Singh, Karan Sharma, Mohammed Siraj, Yash Dayal, Rajat Patidar இவங்கெல்லாம் வந்து பிளேயிங் லெவன் விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இம்பாக்டாக Mahipal Lomror, Vyshak Vijayakumar, Reece Topley, Tom Curran. இன்றைக்கி டாம் கரன் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் கேப்டன், அவர் தலைமையில் வந்து சுப்மன் கில், விருத்திமான் சாஹா, சாய் சுதர்சன், உமர் ஜாய், வ விஜய் சங்கர் வந்து இம்பேக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஷாருக் கான், டேவிட் மில்லர், ராகுல் தெவாட்டியா, ரஷீத் கான், சாய் கிஷோர், சந்தீப் வாரியர், நூர் அகமது அல்லது ஸ்பென்சர் ஜான்சன், மோஹித் சர்மா. இம்பேக்டாக நல்கண்டே அவங்க வருவாங்கன்னு இதெல்லாம் கிரிக் பஸ்ஸில் வந்து பிளேயிங் லெவன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதை வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து அந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆப்ஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா இதே மாதிரி நம்ம ஒரு தடவை பண்ணோம், பண்ணும் போது இதே நட்சத்திரம் உத்திரட்டாதி வரும்போது பண்ணோம். இன்றைக்கி நாளில் வந்து நீங்கள் பொத்தாம் பொதுவாக வந்து இவங்களை எடுத்துக்கங்க இவங்களை எடுத்துக்கங்க அப்படின்னா அது வந்து சரியாக வராது. ஸோ என்னோடய கணிப்பு நான் அப்படி இன்றைக்கி நான் எடுக்க விரும்பலை. ஏன்னா தவறான ஒரு அணுகுமுறையாக போயிருமோன்னு ஒரு டவுட்டு. ஸோ அதனால் நான் வந்து பிளேயர் வைஸ் நான் இன்றைக்கி கொடுத்துறேன். இன்றைக்கி ஒரு நாள் நான் பிளேயர் வைஸ் தரேன். ஏன்னா காமனாக விளையாடக்கூடியவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எடுக்க முடியாது. இன்னிங்ஸ் வைஸ் விளாட்றவங்க தான் இன்றைக்கி அதிக பேர் வராங்க. ஓகே, விராட் கோலி ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் இன்றைக்கி பிரமாதமாக விளையாடுவாருங்க. ஃபேப் டூப்ளசி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ஒரு சின்ன கேமியோ ஆடிட்டு அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Will jack second பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. இன்கேஸ் வந்து RCB வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறாங்க அப்படின்னா செகண்டில் வந்து நல்லா பேட்டிங் பண்ணிடுவார், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா இவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிளின் மேக்ஸ்வெல் இன்றைக்கி கொஞ்சம் வந்து அவர் கொஞ்சம் தடுமாற்றம் தான், முன்ன பண்ண வரும். இன்றைக்கி அவருக்கு பெருசாக ஒரு நாள் இல்லை, இன்றைக்கி அவரோட நாள் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் நான் வந்து will J கிளின் மேக்ஸ்வெல்லை நான் ஆப்ஷனாகவே கொண்டு போகிறேன். கிறிஸ் கிரீன் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடுவார். தினேஷ் கார்த்திக் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஸ்வப்னைல் சிங் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. கரண் சர்மா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. முகமது சிராஜ் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் நீங்கள் நல்லா விளையாடக்கூடியவர். யாஷ் தயால், யாஷ் தயாலுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். பட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் வந்து கொஞ்சம் நிறைய ரன்னு கொடுப்பாரு. பட் ஒரு நிறைய ரன்னு கொடுத்து விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ரஜத் பட்டிதார் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஒரு சின்ன கேமியோ ஆடிட்டு அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இம்பேக்டை பொறுத்த வரைக்கும் மஹிபால் லோம்ரோ இன்றைக்கி ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடியவர். இன்றைக்கி அவருக்கு ஆட்டம் பிடிச்சதுன்னா கொஞ்சம் நல்லா விளையாடுவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி RCB யை பொறுத்த வரைக்கும் டாம் கரன் உள்ளே வராருன்னா கன்ஃபார்மாக எடுத்துக்கங்க. ரெண்டு இன்னிங்ஸ் அவர் பிரமாதமாக இன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ணிடுவார். டாம் கரன் இன்றைக்கி வராருன்னா ரெண்டு இன்னிங்ஸும் பர்ஃபார்ம் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸை பொறுத்த வரைக்கும் சூமன் கில், விருத்திமான் சாகா ரெண்டு பேரும் தான் ஓப்பன் பேட் பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு பேர்த்தையும் எடுத்துக்கங்க. பட் ரெண்டு பேர்த்தையும் எடுத்தாலும் யாராவது ஒருத்தர் அவுட் ஆயிடுவாங்க. அந்த பவர் பிளேக்குள்ளேயே ஒருத்தர் ஒரு விக்கெட் விழுந்துடும், பட் ஸ்கோர் வந்துடும். அதை பார்த்துக்குங்க. யாராவது ஒருத்தரில் போங்க ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால். செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட விட்டுட்டு கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாய் கிஷோர் சாரி சாய் சுதர்சன் சாய் சுதர்சன் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துங்க குஜராத். செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் அவரை விட்டுட்டு கூட போங்க. அவர் இம்பேக்டாக வந்தாருன்னா அவரை கழட்டி விட்டுருங்க, பெருசாக இல்லை. உமர் ஜாய் உமர் ஜாயை பொறுத்த வரைக்கும் allrounder option, first batting or bowling நல்லா ப்ளே பண்ணக்கூடியவர், எடுத்துக்கங்க. First batting or bowling. Shahrukh Khan Shahrukh கானை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டேவிட் மில்லர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்தாருன்னா ஒரு கம்மியான பாலுக்கு ரன் அடிக்க வேக வேகமாக ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டாக வந்தால் ஒரு கடைசி ஒரு ரெண்டு ஓவர் வராருன்னா ஒரு பத்து பாலுக்கு ஒரு இருபத்தஞ்சி ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. தெவாட்டியா தெவாட்டியா இன்றைக்கி செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லாயிருக்கு. இன்கேஸ் குஜராத் வந்து செகண்ட் பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா தெவாட்டியாவுக்கு வந்து இந்த கேச்சஸ், நிறைய கேச்சஸ்ஸு, ரன் அவுட்லாம் பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ரஷீத் கான் இன்றைக்கி ரெண்டு இன்னிங்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் பட் பவுலிங்கில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு தெரில. பவுலிங் ஏதோ ஒன்று தான். இன்றைக்கி அவர் பவுலிங் பர்ஃபார்ம் பண்ணாருன்னா பேட்டிங் சுமாராக இருக்கும், பேட்டிங் சும்மா பர்ஃபார்ம் பண்ணாருன்னா பவுலிங் சுமாராக இருக்கும். ஆ சாய் கிஷோர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். சந்தீப் வாரியர் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் எக்கனாமியாக பால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூர் அகமது நூர் அகமது கூட பெரிய வாய்ப்பு இல்லைங்க. நூர் அகமதும் சரி, ஸ்பென்சர் ஜான்சனும் சரி, ரெண்டு பேர்த்தில் யார் வந்தாலும் சரி செகண்ட் பவுலிங்காக இருந்தால் மட்டும் சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் விட்டுருங்க. மோகித் சர்மா அவருக்கும் வந்து செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஒரு விக்கெட் எடுக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. தர்ஷன் நல்கண்டேக்கு அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய பிரமாதம் கிடையாது. வந்தோடனே வந்து விக்கெட் விடுவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான அமைப்பு. இதுதான் இன்றைக்கான அமைப்பு. ஸோ நம்ம கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்லலாம். மறுபடியும் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். இது முழுக்க முழுக்க ஜோதிட சம்மந்தப்பட்ட கணிப்பு மட்டுமே. இந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட கணிப்பு ஒரு நேரத்தில் வந்து மிகப்பெரிய இமாலய வெற்றியும் பெறலாம். ஒரு சில நேரத்தில் வந்து வெறும் முப்பது பர்சன்ட் தான் வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவங்களுடைய உண்மையான ஜாதகம் அப்படிங்கிறது யாராலையும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. நமக்கு வந்து வெப்சைட்டில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை எடுத்து நம்மளாக ஒரு டைம் போட்டு தொலைவி கண்டுபிடிச்சி எடுக்கப்பட்ட ஒரு ஹாரஸ்கோப் தான் இது. இது வந்து அவங்களுடைய பர்ஃபெக்ட் ஹாரஸ்கோப்பா அப்படிங்கிறது தெரியாது. அந்த டேட் ஆஃப் பர்த்தும் பர்ஃபெக்டாக அப்படிங்கிறது தெரியாது.
ஸோ அதனால் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு மிகப்பெரிய இமாலய கணிப்பாக இருக்கும், ஒரு சில கணி நேரங்களில் வந்து சுமாரான கணிப்பாக கூட இருக்காது. கால சூழ்நிலைக்கு ஏற்ப எல்லாமே மா மாறுபடும். அதுக்காக வந்து நம்மளுடைய கணிப்பை வந்து ஒரு எண்பது சதவீதம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு மீதி இருபது சதவீதம் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியை பயன்படுத்துங்க. இந்த பிளேயர்ஸை வச்சுட்டு கிரவுண்ட் ஸ்டாட்ஸு, பிச்சு ரிப்போர்ட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் டீம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் அமைய வாய்ப்பு இருக்குது. இதை தவிர நம்ம அடுத்தது வேர்ல்டு கப்லாம் வருது. வேர்ல்டு கப்புக்கு இப்போயே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை விட பெஸ்ட்டாக கொடுக்குறோம். ஓகே, ஸோ இன்றைக்கி கேப்டன், வைஸ் கேப்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா RCB ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சிருச்சு அப்படின்னா விராட் கோலிக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். சரியா? RCB ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சா விராட் கோலிக்கு ஒரு கேப்டன் கொடுக்கலாம். அதே GT ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சா சாய் சுதர்சனுக்கு, சாய் சுதர்சன் பிளேயிங் லெவனில் இருந்தால் கேப்டன் கொடுக்கலாம். மைண்டில் வச்சுக்கோங்க, பிளேயிங் லெவனில் இருந்தால், இம்பேக்டாக வந்தால் கொடுக்க தேவையில்லை. புரியுதுங்களா? RCB ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் விராட் கோலிக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். இதே வந்து GT ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சாய் சுதர்சன் பிளேயிங் லெவனில் இருந்தால் சாய் சுதர்சனுக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொருத்தர் யார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ரெண்டு பேர் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து முகமது சிராஜ், கிறிஸ் கிரீன் இவங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். முகமது சிராஜுக்கும் கிறிஸ் கிரீனுக்கும் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குஜராத்தை பொறுத்த வரைக்கும் GT ஃபஸ்ட்டு பவுலிங் போட்டால் ஷாய் கிஷோர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஷீத் கான், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நல்லாயிருக்கு. ஸோ நான் ஆறு பேர் சொல்லியிருக்கேன். விராட் கோலி, கிரீன், சிராஜ், இதில் வந்து சாய் சுதர்சன், சாய் கிஷோர், ரஷீத் கான். சரிங்களா? ஸோ இது போல் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.